இயேசுவின் ஜெப கோபுரம் ஊழியங்கள் வழங்கும் நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
மணப்பாறையிலிருந்து கற்பகம் என்கிற எழுதியிருக்காங்க. அவங்க ரெண்டு வருஷமாக மத்திய சர்க்கார் வேலைக்கு ட்ரை பண்ணாங்களாம், ரயில்வே வேலைக்கு கிடைக்கல. நான் வாரந்தோறும் நம்பிக்கை டிவியில் வெள்ளிக்கிழமையில் காலை எட்டே மணிக்கு நம்பிக்கையில் சந்தோஷமாக நிகழ்ச்சியை பார்ப்பேன். ஒரு நாள் அம்மாட்ட ஜெபிக்கணும்னு நினச்சேன், இந்த தடைகள் நீங்கி வேலை கிடைக்குன்னு. அப்படி வேலை கிடைச்சா நான் சாட்சி சொல்லுவேன் பொருத்தனை பண்ணேன். ஒரு சின்ன காணிக்கை நான் அனுப்புவேன்னு ஜெபம் பண்ணேன். கர்த்தர் அற்புதமாக ஜெபத்தை கேட்டு அந்த மத்திய சர்க்கார் வேலையாகிய ரயில்வேல வேலையை கொடுத்தார். டெம்பரவரியாகத்தான் கொடுத்துருக்கிறாரு. கர்த்தர் இன்னும் இன்னும் எனக்கு அதை பிரமண்டாக்குவார் நான் நம்புகிறேன், விசுவாசிக்கிறேன். வேலை இல்லாத எனக்கு, குடும்ப கஷ்டத்தில் பொருளாதாரத்தில் நலிஞ்சு போயிருக்கிற எனக்கு அந்த வேலையை கொடுத்த கொடுத்து என்னை ஆசீர்வதித்தார். ஜெபிச்ச அம்மாவுக்கு நன்றி, கர்த்தருக்கு கொடான கொடி நன்றின்னு எழுதியிருக்காங்க. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக.
நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினால அன்பான வாழ்த்துக்களை தேவ சமூகத்திலிருந்து உங்களுக்கு கூறுகிறோம். அல்லேலூயா. அந்த நம்பிக்கையிலேயே சந்தோஷமா இருங்க நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. தேவ அனுரா செய்வாடுவாராக. அல்லேலூயா. Thank you Jesus. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காலையில் எட்டேகாலுக்கு நம்பிக்கை டிவியில் நம்பிக்கையிலே சந்தோஷமா இருங்க நிகழ்ச்சி ஒளிபரப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு ஞாயிறு மாலை ஏழரை மணிக்கு ஜாய் டிவியில் நம்பிக்கையிலே சந்தோஷமா இருங்க நிகழ்ச்சி ஒளிபரப்பட்டு வருகிறது. தொடர்ந்து இவைகளை பார்க்க த மறக்காதிருங்கள். உங்கள் உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள். இது உங்களுக்கு ஆவிக்குரிய வாழ்வுக்கு மிகுந்த புரோஜனமாக இருக்கும். நல்ல வானமன்னாவாக காணப்படும். அதே போல் அந்த ஊழியங்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவனால் இல்லாத பத்திரிக்கை வேண்டுமானால் நீங்கள் எங்களுக்கு அந்த கீழே கொடுக்கப்பட்ட டிவியில் நம்பர் போடுவோம். அதே மாதிரி யூடியூப்லேயும் வரும். வியாழக்கிழமை தோறும் துதி ஆராதனை ஈவினிங் எட்டு மணிக்கு ஜாய் டிவி யூடியூப்பில் வரும். அதுலேயும் கீழே ஃபோன் நம்பர் கொடுப்போம். அதை நீங்கள் என்கிட்ட கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பத்திரிக்கை அனுப்பி வைக்கப்படும். தலையை தாழ்த்தி ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த வேத வசனத்துக்கு விரோதமாக எழும்புற ஆயுதங்கள் நசரேயனா இயேசு நாமத்தில் வாய்க்காமல் போவதாக. தேவ ஆவியர் அசைவாடுவராக. தேவ மகிமை மூடுவதாக. தேவ பிரசன்னம் மூடட்டும். ஆவியானவரே, இந்த தேவ செய்தியை நீங்களே கொடுங்க. இயேசு நாமத்தை பிதாவே, ஆமென். இந்த நாளையும் கூட செய்தியுடைய தலைப்பு இனி ஒரு சாவும் இராது. எவ்வளவு நல்ல ஒரு அருமையான வார்த்தை. நிறைய பேர் பாருங்க, சாபக்கட்டுகளையும் பாவக்கட்டுகளையும் இருக்காங்க. வியாதி, பலவீனம், தரித்திரம், பிசாசின் பிடி, இவைகளால கட்டப்பட்டிருக்காங்க. ஆண்டவரே இப்ப சொல்லுகிறது என்னவென்றால், உங்களுக்கு எனக்கு இனி ஒரு சாபமும் இராது.
வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் மூணாவது வசனம். சரி, யாருக்கு சாபம் வரும், யார் மேல சாபம் தங்கும் அப்படின்னா, நீதிமொழிகள் மூணு, துன்மார்க்கன் வீட்டில் கர்த்தருடைய சாபம் இருக்கும், நீதிமான்களுடைய வாசஸ்தலத்தையோ அவர் ஆசீர்வதிக்கிறார். நம்ம வீடு நீதிமானின் வீடாய் இருந்தால், நம்ம நீதிமானாய் மன்றாடினால் நமக்கு பலன் கிடைக்கும், பதில் வரும் ஜெபத்துக்கு. நம்ம வீடு நீதிமானுடைய வீடா இருந்தால் கர்த்தர் அங்கே ஆசீர்வாதத்தை என்றென்றைக்கு கட்டளையிடுவார். சாவ உள்ள நுழையவே முடியாது. துன்மார்க்கமாய் ஜீவித்தால் சாவு ஆட்டோமேட்டிக்கா கர்த்தருடைய சாவு என்ன செய்ய வந்துவிடும். ஆனால் துன்மார்க்கர் சாவதை விரும்பாத கர்த்தர் என்று வேதத்துல எழுதப்பட்டிருக்குது. இப்ப துன்மார்க்கர் சன்மார்க்கராய் மாறுவது தேவ சித்தம், சாபம் ஆசீர்வாதமாக மாறுவது தேவ சித்தம். நாம் துன்மார்க்கமாய் நடந்தால் நம்ம வீட்டுல சாபம் வரும். அதே போல நீதிமொழியில் இருபத்தாறு ரெண்டு, அடைக்கலான் குருவி அலைந்து போவது போலும் தைக்குலான் குருவி பறந்து போவது போலும் காரணமில்லாத இட்ட சாபம் தங்காது. காரணம் இல்லாம சாவுறாங்களா, அது தங்காது. நீங்க நல்லது செஞ்சிருப்பீங்க, அவங்கள சாவ விட்டுருப்பாங்க, அது உங்க மேல நிச்சயம் தங்கவே தங்காது. அவர்கள் சொன்ன எந்த சாவும் உங்க மேல பலிக்காது. ஏனெனில் நீங்க நீதிமான், இயேசு ரத்தத்தினால கழுவப்பட்ட நீதிமானா இருக்கீங்க. ஆகவே சாபம் என்ன செய்யாது, தங்காது. இதே போல நீதிமொழி இருபத்தெட்டு இருபத்தி ஏழு, தரித்திரருக்கு கொடுப்பவன் தாழ்ச்சி அடையான், தன் கண்களை ஏழைகளுக்கு விளக்குறவனுக்கோ அநேக சாபங்கள் வரும். ஏழைக்கு கண்ணை விளக்கக்கூடாது அப்படின்னு இங்க சாலமோன் எழுதுறாரு. நீ சாலமோன் எழுதுன நீதிமொழியில எழுதப்பட்டிருக்கு. அப்ப அன்றியும் தான தர்மங்கள் பண்ண மறவாதிருங்கள் என்று இயேசு சொல்லுகிறார். தான தர்மமாகிய பழி என்று சொல்லுகிறார். ஏழைக்கு நம்ம கண்களை விளக்கக்கூடாது. ஏதோ மாதம் மாதம் ஏழைக்கு என்ன செய்யலாம், எப்படி நம்ம தசமாகவும் காணிக்கையெல்லாம் கொடுக்குறோமோ அதே போல் மாதம் மாதம் ஏழைக்கு என்ன செய்யலாம், ஒரு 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 சின்ன அமௌண்ட் என்ன செய்யலாம், நம்ம கொடுக்கலாம். ஒரு ஏழை பிள்ளையை படிக்க வைக்கலாம். ஏழை விதவைகளுக்கு, கணவனால் கைவிடப்பட்டவங்களுக்கு நம்ம என்ன செய்யலாம், முடிஞ்ச சின்ன உதவிகளை என்ன செய்யலாம், செய்யலாம். அப்போது சாபத்துக்கு பதிலாக ஆசீர்வாதம் வரும். ஏனெனில் நிருபங்கள்ல பவுல் எழுதுறாரு, அன்றியும் விசுவாசிகளுக்கு நன்மை செய்யுங்கள் இருக்கு, விசுவாச குடும்பத்தாருக்கு நன்மை செய்யுங்கள். அவிசுவாசிக்கு செய்யறதுக்கு நிறைய இருப்பாங்க. ஆனா நம்ம சபைகள்ல ஏழை விசுவாசிகள் இருப்பாங்க. அவங்களுக்கு என்ன செய்யலாம், நம்ம முடிந்த உதவிகளை செய்யலாம். அப்போது நமக்கு என்ன செய்யும், ஆசீர்வாதம் வரும். ரெண்டு பேதுரு ரெண்டு பதினாலு, இன்னும் யாருக்கு சாபம் வரும்னா, விபச்சார மயக்கத்தால் நிறைந்தவர்களும் பாவத்தை விட்டு ஓயாதவர்களுமாய் இருக்கிற கண்களை உடையவர்கள் உறுதியில்லாத ஆத்மாக்களை தந்திரமாய் பிடித்து பொருளாசையில் பழகின இருதயத்தை உடையவர்கள் சாபத்தின் பிள்ளைகள். விபச்சாரம் செய்தா மனைவியை விட்டுட்டு வேற ஒருத்தியோடு விபச்சாரம் பண்ணினால், அல்லது புருஷனை விட்டுட்டு வேறு ஒருத்தரோடு தொடர்பு கள்ள தொடர்பு வைத்தால் அது விபச்சாரம். அது உங்களுக்கு சாபத்தை கொண்டு வரும், உங்க பிள்ளைகளுக்கு சாபத்தை கொண்டு வரும். இப்ப யாருக்கெல்லாம் சாபம்? துன்மார்க்கர் வீட்டுல சாபம். அதே போல இங்க காரணம் இல்லாமல் இட்ட இட்ட சாபம் என்று பார்க்கிறோம். மூணாவது, தரித்திரருக்கு ஏழைகளுக்கு கொடுக்காமல் இருந்தால் அது ஒரு சாபம். விபச்சாரம் செய்தால், வேசித்தனம் பண்ணினால் அது பொருளாசை, பொருளாசை உள்ளவர்களாகவும் இருந்தால் அது சாபத்தை கொண்டு வரும். பண ஆசை எல்லாத்தையுமே வேறா இருக்கிறது. நாம் சேவிக்கிற தேவன் குறைகளை நிறைவாக்குற தேவன், சகல நன்மைகளை அனுபவிக்க சம்பூரணமாய் கொடுக்கிற தேவன் என்று ஒன்று தீமோத்தேயு ஆறு பதினேழுல வாசிக்கிறோம். இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற அருமையான சகோதரி சகோதரி, நீங்க சாபமில்லாத வாழ்க்கை வாழ ஆண்டவர் விரும்புகிறார். அடுத்து இந்த சாபம் பூமி எங்கு இருக்கிறது என்று பைபிள் எழுதப்பட்டிருக்கு. சகரியா அஞ்சு மூணுல பூமி எங்கு பறந்து வருகிற ஒரு சாபம். ஏசாயா இருபத்தி நாலு ஆறு சாபம் தேசத்தை பட்சித்தது. எரேமியா இருபத்தி மூணு பத்து தேசம் சாபத்தினால துக்கிக்கிறது. பாருங்க, பூமியெல்லாம் சாபம், சாபம் நிறைந்திருக்கிறது அப்படின்னு சொல்றாரு சகரியா. இவரு எரேமியா சொல்றாரு தேச சாபத்தினால துக்கிக்கிறது. நீங்களானோ அப்ப சாபம் நிறைந்த இடத்துல, பூமியில, தேசத்துல, பட்டணத்துல, நகரத்துல, கிராமத்துல இருக்கிறோம். ஆகவே அந்த ச எந்த இடத்துல நம்ம சாபமுள்ளவர்களாய் இருந்தோமோ, எந்த தேசத்துல சாபம் உள்ளவர்களா, எந்த பட்டணத்துல, எந்த கிராமத்துல சாபம் உள்ளவர்களா இருந்தோமோ, இனி சாபம் இராது என்று ஆண்டவர் பிராமிஸ் பண்ணுகிறார் பிராமிஸ் பண்ணுகிறார். சரி, சாபம் தாக்காமல் இருப்பதற்கு நாம் செய்ய வேண்டியவைகள் என்னன்னா, உபாகமம் இருபத்தெட்டாம் அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கு ரெண்டு, அவருடைய கற்பனைப்படியெல்லாம் நம்ம செய்யணும். அவருடைய வார்த்தையை கவனமாய் கேட்டு, அவருடைய சத்தத்தை கவன கவனமாய் கேட்டு அவர் கற்பனைப்படி நடந்தால் ஆசீர்வாதம். நம்ம வீடு ஆசிரிக்கப்படும், பிள்ளைகள் ஆசிரிக்கப்படுவாங்க, பட்டணத்தில் வெளியில் ஆசிரிக்கப்பட்டிருப்போம், மிருக ஜீவன்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்போம், கற்பத்தின் கனி ஆசீர்வதிக்கப்பட்டு இருக்கும். நமக்கு விரோதமாக ஒரு வழியாக வரவங்க ஏழு வழியாக ஓடி போவாங்க. இப்படியெல்லாம் அங்கே பதினாலு வசனம் வரையும் உபாகமம் இருபத்தெட்டு அதிகாரம் ஒன்று முதல் பதினாலு வரை வரையும் ஆசீர்வாதங்கள் எழுதப்பட்டிருக்கு. இதே உபாகமம் இருபத்தெட்டு பதினஞ்சுல இருந்து அறுபத்தெட்டு மு வசனம் முடிய சாபங்கள் எழுதப்பட்டிருக்கு. இந்த சாபங்கள் வராமல் இருக்க வேண்டுமானால் நீங்கள் நானும் அவருடைய கற்பனையின்படி, வேத வசனத்தின்படி அவருடைய சத்தத்தை கேட்டு அதன்படி என்ன செய்ய வேண்டும், நடக்க வேண்டும். அப்போ சாபம் வரவே வராது. சாபமில்லாத வாழ்க்கை வாழ முதல் நிபந்தனை அவருடைய கற்பனைகளையும் கட்டளைகளையும் அவருடைய சத்தத்தையும் கேட்டு என்ன செய்யணும், அதன்படி நடக்க வேண்டும். ரெண்டாவதாக நம்ம பார்க்கும்போது நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, அவருடைய வார்த்தையை விசுவாசத்தோடு நம்ம என்ன செய்ய வேண்டும்? பேச வேண்டும். இனி எனக்கு சாபம் இராது, நான் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவள், நான் ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததி. ஏனெனில் இஸ்ரவேல் ஆசீர்வதிப்பது கர்த்தருக்கு பிரியம். வசனத்தை நம்ம அறிக்கையிடுகிறவர்களாய், விசுவாசத்தோடு அறிக்கையிடுகிறவர்களாய் காணப்பட வேண்டும். பொருளாதார ஆசை என்ன என்னை விட்டு நீங்க ஆண்டவரே, விபச்சார பாவம் நான் செஞ்சிடக்கூடாது, உமக்கு விரோதமாக பாவம் செய்யாதபடி உம்முடைய வசனத்தை இருதயத்தில் நான் பதித்து வைக்கணும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி நம்ம ஜெபிக்க வேண்டும். அப்படி ஜெபித்தால் நம்ம இருதயத்துல தேவ ஆவியானவர் தங்கினால் நம்ம நம்ம மேல சாபம் வராது. ஏன்னா இதோ மனிதனுடைய வாசஸ்தலத்துல தேவன் இருக்கிறாரேன்னு பார்க்கிறோம். சுத்த இருதயம் உள்ளவர்கள் அவரை தரிசிக்க முடியும். சுத்த இருதயத்துல ஆண்டவர் இருக்கிறார். நம்ம இருதயம் சுத்தமாக இருந்தால் நிச்சயமாக நம்ம விரும்பினதெல்லாம் நடக்கும். சாபம் இல்லாமல் நம்ம கேட்கிற எல்லா ஆசீர்வாத நன்மைகள் நமக்கு உண்டாகும். அடுத்த லாஸ்டாக ஒரு வார்த்தை பார்த்து நாம் முடிக்க போகிறோம். நம்ம பரிசுத்தமாய் வாழ வேண்டும். பரிசுத்தம் இல்லாமல் தேவனை தரிசிப்பது கூடாத ஒரு காரியம். ஆண்டவர் நம்மளை பரிசுத்தத்துக்கே அழைத்திருக்கிறார். பிறனுடைய பொருளுக்கு நம்ம ஆசைப்படக்கூடாது, பொறாம கொள்ளக்கூடாது, யார் மேலையும் யாரை குற்றப்படுத்தக்கூடாது. அப்படி நம்ம செய்வோமானால் நம்ம மேலே சாபம் இராது. அதே போல யோவான் பதினாறு இருபதுல எழுதப்பட்டிருக்குது, உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். எ எதை நினைச்சு துக்கமா அழுதுகிட்டே இருக்கீங்க? ஆண்டவர் உங்க துக்கத்தை சந்தோஷமாக மாற்ற விரும்புகிறார். இனி ஒரு சாபமும் இராது. வெளிப்படுத்த விசேஷம் இருபத்தி ரெண்டு மூணுல சொல்லப்பட்டபடி இனி ஒரு சாபமும் இராது. தேவனும் ஆட்டுக்குட்டியானவர் இருக்கிற சிங்காசனம் அது மேல் இருக்கும். தேவனும் ஆட்டுக்குட்டியானவரும் பரிசுத்த ஆவியானவரும் சிங்காசனமாகிய தேவனுடைய ஆலயமாகிய சரீரத்துல இருப்பார். ஏ இருதயத்துல இருப்பார். நம்ம ஆவியில உணர்த்தி பேசுவார். ஏனெனில் உங்கள் ஆவியாத்மா சரீரம் கர்த்தராய் இயேசு கிறிஸ்து வரும்போது குற்றமற்றதாய் காணப்படுவார் என்று எழுதப்பட்டிருக்கு. வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ஒன்று நாலு, அவருடைய கண்ணீர் யாவையும் தேவன் துடைப்பார். இனி மரணமும் இல்லை, இனி துக்கம் இல்லை, முந்தினவைகள் ஒளிந்து போயின என்று விளம்பிற்று. பார்த்தீங்களா? அஞ்சாவது வசனம், சிங்காசனத்துமே வீற்றிருந்தவர் இதோ நான் புதி சகலத்தையும் புதிதாக்குகிறேன். இந்த வசனங்கள் சத்தியம் உண்மையுமானவைகள். ஆண்டவர் தெளிவாக நம்மோடு பேசியிருக்காரு. இனி சாபம் இருக்காது, இனி மரணம் இருக்காது, இனி துக்கம் இருக்காது. நம்ம துக்கம் சந்தோஷமாய் மாறும். மரணத்துக்கு பதிலாக நீடித்த நாட்களால் கர்த்தர் நம்ம திருப்தியாக்க போகிறார். சாபத்துக்கு பதிலாக சகரியா எட்டு பதிமூணு படி எ எந்த ஜாதிகளுக்கு மத்தியில் எந்த ஏரியாவில் நம்ம சாபம் உள்ளவர்களாக இருந்தோமோ அங்கே என்ன செய்ய போறாரு? அளவில்லாமல் ஆசீர்வதித்து பெருக பண்ண போகிறார். தலை தாழ்த்தி ஜெபம். பரலோக பிதாவே சோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம். ராகாதி கலாபாரவா. ஆண்டவரே, சாபம் தொடருதுன்னு நினைச்சு இருக்கிற ஒவ்வொருவர் மேலே இருக்கிற சாபம் விலகி போவதாக இயேசு நாமத்தினால. மூணு நாலு தலைமுறை வரை விசாரிக்கிறவரே, மூன்றாம் நான்காம் தலைமுறை பாவ சாபத்தெல்லாம் நீக்கப்பட்டு இதை பார்க்குற ஒவ்வொருவருக்கும் ஆயிரம் தலைமுறை இரக்கம் பாராட்டுவீராக. அலே லோயாராக உம்முடைய இரக்கம், உம்முடைய அன்பு, உம்முடைய மனதுருக்கம் ஒவ்வொருவருக்கும் இப்போது அற்புதங்களை செய்வதாக, நோய்களை நீக்குவதாக, பிசாசின் வல்லமையில முறிப்பதாக, கடன்கள் நீங்கி போவதாக, தடைகள் நீங்கி போவதாக. ஆண்டவரே ராகா அதிகாராபா ஷக் அதிகாலாபா ராபா ஆண்டவரே ஆஸ்தி ஐஸ்வர்யமும் பெருகுவதாக, நிம்மதி சமாதானம் உண்டாவதாக. ஆசீர்வதிங்க இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென்.
அன்பானவர்களே, அதிசய கல்வாரி ஊழியங்கள் மூலம் ஒவ்வொரு மாதமும் தேவனால் எல்லாம் கூடும் பத்திரிகையை நாங்கள் வெளியிடுகிறோம். தேவ சமூக பாடல்கள், டிவிடி, ஏசிடி இந்த பாடல்களை நாங்கள் வெளியிடுகிறோம். அதிசய கல்வாரி ஊழியம் இது தீர்க்க தரிசன ஜெப ஊழியமாக நடைபெறுகிறது. இந்த ஊழியங்களுக்காக ஜெபிக்க, காணிக்கையை அனுப்ப, தாங்க மறவாதிருங்கள். ஜெபிக்கிற, கொடுக்கிற, உழைக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர்தாமே ஆபிரகாமை ஆசீர்வதித்தது போல சகல விதத்திலும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அன்பிற்குரியவர்களே, இந்த ஊழியத்தை உங்கள் காணிக்கைகளால் தாங்குபவர்களின் கவனத்திற்கு
ஜிபே மூலமாகவும் நீங்கள் தாங்கும்படி உங்களை பட்சமாய் கேட்டுக்கொள்கிறோம். எங்களுடைய ஜிபே எண்ணானது ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் எட்டு ஐந்து பூஜ்ஜியம்.
எங்களது முகவரி: சகோதரி ELIZABETH SUNDARARAJAN, எண் இருபத்தி ஏழு, பொதிகை தெரு, குழந்தைச்சாமி நகர், வண்டியூர், மதுரை இருபது. செல்போன் எண்கள் ஒன்பது நான்கு எட்டு ஏழு ஒன்று ஏழு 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 ஆறு ஐந்து, ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து மூன்று இரண்டு எட்டு ஒன்று ஏழு இரண்டு மற்றும் ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் எட்டு ஐந்து பூஜ்ஜியம்.